பங்குனி உத்திரம் அன்னைக்கு யாரெல்லாம் விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்ப்போமா? அரசாங்க வேலைக்காக ரொம்ப நாளாக படிச்சுட்டு இருப்பாங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க பங்குனி உத்திரம் அன்னைக்கு முருகனுக்கு விரதம் இருந்து பாலாபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். சில பேர் உயர் பதவிக்காக ரொம்ப நாளாக காத்துட்டு இருப்பாங்க. அவங்க பங்குனி உத்திரம் அன்னைக்கு முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். ரொம்ப நாளாக திருமண தடை இருக்கிறவங்க முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது அவங்களுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வரன் அப்படின்றது அமையும். திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க முருகனுக்காக பங்குனி உத்திரம் அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். நீங்க எந்த வேண்டுதல் வச்சு முருகனுக்காக விரதம் இருந்தாலும் சரி, பாலாபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க விரதத்தை முடிக்கும் போது உங்களோட வேண்டுதல் என்னவோ கண்டிப்பா முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவாரு.